எதுக்கு எதுக்கு
அண்ணா, எதுக்கு மைக் உடைச்சீங்க நீங்க? மைக் எதுக்கு உடைச்சீங்க? மைக் எதுக்கு உடைச்சீங்க?
திமுகவின் நிர்வாகிகள் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
எதுக்கு ஆஃப் பண்ணு போடுப்பா. எதுக்கு ஆஃப் பண்ற?
இதான் நாகரிகமா? இதான் நாகரிகமா? நாகரிகத்தை நீங்க பேசாதீங்க. மேடையில நடக்கும்போது அநாகரிகமா நடந்துக்கிறீங்க. போலீஸ் மீடியா.
நீங்க பேசுறது இல்லையா?
உடைக்காதே, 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 போராடும் மக்கள், போராடும் மக்கள், ஏமாற்றும் திமுக, போராடும் மக்கள், ஏமாற்றும் திமுக, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம். அத்துமீறாதே, அத்துமீறாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். திமுகவின் தொண்டர்களை, திமுகவின் குண்டர்களை தமிழக அரசே கைது செய். காவல்துறையை கைது செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, தமிழ்நாட்டு காவல்துறை வேடிக்கை பார்க்காதே. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? திமுகவின் நல்லாட்சியா? திமுகவினரே அத்துமீறாதே, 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 திமுகவினரே அத்துமீறாதே. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, தமிழ்நாட்டு காவல்துறை வேடிக்கை பார்க்காதே, தமிழ்நாட்டு காவல்துறை வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, தமிழ்நாட்டு காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.